வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து அதாவது நம்ம இது இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒட்டு நெல்லி அந்த மாதிரி நெல்லி பார்த்துருப்போம். இது வந்து பட்டிங் நெல்லி. நான் பார்த்தீங்களா, இது வந்து பட்டடு. இது வந்து ரொம்ப சூப்பராக காய்க்கும். காயும் எப்படி இருக்கும்னு இதை பார்த்துடுங்க. இது ஹோம் க்ரோனோட இது அங்கேருந்து கொடுத்து விட்ட காய் தான், சாம்பிளுக்கு கொடுத்து விட்ட காய் தான். ஒவ்வொரு காயும் கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிராம் இருக்கும். ஆப்பிள் ஆப்பிள் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் கமர்ஷியலாக இந்த பிளான்ட்டோட ரேட்டு ஜாஸ்தி, பட் கமர்ஷியலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நாங்கள் தேனியில் ஒரு தோட்டம் இதே மாதிரி பிளான்டேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்கெல்லாம் எட்டு அடி அதிகபட்சம் பத்து அடி ஹைட்டில் கட் பண்ணி கட் பண்ணி ப்ரூன் பண்ணி விட்டு தான் வளர்ப்பாங்க. வளர்க்கும் போது இந்த காய் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல இதாக இருக்கும். ஏன்னா நம்ம கையெடுத்தே பறிக்கலாம், எல்லாமே பறிக்கலாம். காயும் அதிக அளவில் காய்க்கும். ஒவ்வொரு இலையுமே இவ்வளோ நீளத்துக்கு மேலே இருக்கும். ஒரு முழங்கால் அள முழங்கை அளவுக்கு நீளமாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயுமே ஆறு ஏழு காய் இருக்கும். நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த இதுக்கு இதுக்கு முன்னாடியே யூடியூப்பில் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், அந்த இதையும் பார்க்கலாம். தேனில் இது அந்த மாதிரி நெல்லி. இதை வந்து இவங்க ஆப்பிள் நெல்லின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நெல்லி நீங்கள் எங்கே எங்கே வாங்கினாலும் சரி ஆப்பிள் நெல்லின்னு கேட்டு வாங்குங்க. அது பட்டு பட்டுன்னும் போது அதனோட குவாலிட்டியே வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்களா, ஒரு காயில் எல்லா காயுமே அப்படி தான் இருக்கும், அப்படி பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எங்கள் நர்சரி கா இது உள்ள நிற்க நெல்லி. காய் நிறைய காய்ச்சிருக்கும், ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு முப்பது காய் சேர்ந்து தான் ஒரு கிலோ வரும். இது பழைய காலத்துக்கு ஒட்டு நெல்லி. ஆனால் இது என்னென்னா அந்த அந்த டைமெல்லாம் இப்படி நெல்லியெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டு வளர்க்கணும்னு இது யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் மரமாட்டே விட்டுருவாங்க. ஆனால் இது நிறைய காய் காய்ச்சிருக்குது, போய் பறிக்க முடியாது அந்தளவுக்கு ஹைட்டு, பெரிய மரம். ஆனால் பொதுவாக ஏழு எட்டு அடி ஹைட்லேயே நம்ம அதை கட் பண்ணி விட்டுறணும். நிறைய பிரான்ச்சஸ் வரும், நல்லா காய்க்கும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நம்மகிட்ட இந்த சைஸ் மட்டும்தான் உண்டு, பெருசு கிடையாது. பெருசு எல்லாமே கிராஃப்டிங். ஸோ இந்த மாதிரி நெல்லி வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.